ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள அனைத்து தமிழ் பேசும் நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், ஆசான்களுக்கும், குருமார்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரோராஜின் இனிய நற்காலை வணக்கங்கள். கடந்த காலத்திலிருந்து தொடர் பதிவாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடலும் கருத்துக்களும் அதோடு சேர்ந்து என்னுடைய சொந்த அனுபவம் சார்ந்த சில தகவல்களும் இந்த பதிவில் கொடுத்து வருகிறோம். அதில் அந்த வரிசையில் இன்று பாடல் எண் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு புதன் திசையில் செவ்வாய் புத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாருங்கள் நண்பர் நண்பர்களே, பாடலுக்குள் செல்வோம். சேரலாம் புதன் திசையில் செவ்வாய் புத்தி ஜெயமில்லா மாதம் பதினொன்றாகும். தேரலாம் நாளதுவும் இருபத்தி ஏழில் தெரிவையர்கள் தன்னாலே கிறந்தியது நோயா நோவா மாறலாம் சத்துருவால் மயக்கம் உண்டாம் மயக்கமுடன் பேயும் மனதான சகோதரமும் அதனால் சேதம் பாரெல்லாம் பலநிதியும் கெடுதி காணும் பணமுடைய பூமி முதல் பலனும் தீதாமே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த பாடலில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் வருகிறது என்பது அடியேனின் அனுபவம். புதன் திசையில் செவ்வாய் புத்தி என்பது ஒரு லக்கண ராசிக்கு சம்பந்தப்பட்டது. ஒரு எடுத்துக்காட்டாக மேச லக்கணத்துக்கு மூணு ஆறுக்குரியவர்கள், விருச்சிக லக்கணத்திற்கு எட்டு பதினொன்று குடையவர்கள், மிதுன லக்கணத்துக்கு புதனுடைய வீடான மிதுன லக்கணத்திற்கு ஆறு பதினொன்று குடையவர்கள், கன்னி லக்கணத்துக்கான மூன்று எட்டு குடையவர்கள் என்ற ரீதியில் இந்த பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது அடியேனின் அபிப்பிராயம். ஆனால் இதில் வேடிக்கை பாருங்கள். மிதுன லக்கணத்திலேயும் கன்னிய லக்கணத்திலேயும் செவ்வாய்க்கு சம்பந்த சம்பந்த சொந்தமான மிருகசீரிச நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும் இருக்கிறது என்பது மறைந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய அதிசயம். இதில் சற்று ஏற்ற இறக்கங்கள், எதிரிகள், நோய்கள் சம்பந்தப்பட்டது உருவாகிறது, நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சங்கடங்களை தருகிறது என்று கூறியுள்ளாரே ஒழிய இந்த பாடல் இந்த இரு கிரகங்கள் தசாபுத்தி நடத்தும் காலம் இந்த இரு கிரகங்களுக்கும் குருவனுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் ரியல் எஸ்டேட், நிலம் வாங்கி விற்கும் வியாபாரத்தில் வர்த்தகத்தில் உள்ளவர்கள் மிகப்பெரிய யோகத்தை அடைந்து விடுகிறார்கள் என்பதை காண முடிகிறது. அதே சமயத்தில் பெண்கள் ஜாதகத்தில் இந்த புதனும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பது தாய் தந்தைக்கு தெரியாமல் பதிவு திருமணம் செய்து சில காலம் வாழ்ந்த பிறகு அப்பா அம்மாவுக்கு தெரியப்படுத்தி அதை திருமணமாக உருவேற்றி வாழ்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த புதன் திசை செவ்வாய் புத்தி என்பது கர்ப்பம் களைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்தி சங்கடங்களை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் பொதுவாகவே ஒரு கிரகத்துக்கு எதிரி கிரகம் புத்தியாக வரும் பட்சத்தில் அது பலமான ஏற்ற இறக்கங்களை தருவது தருகிறது என்பது நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. அடுத்து பாடல் எண் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு, புதன் திசையில் ராகுபுத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். பலன் இல்லா புதன் திசையில் ராகுபுத்தி பாழான மாதமது முப்பதாகும், நலமில்லா நாளதுவும் பதினெட்டாகும், நன்றாக அதன் பலனை நவிழ கேளு, பலமில்லா பிணிகளுடன் மயக்கம் சேதம், புரட்டான சத்துருவால் பேதையர்கள் பாசம், தளமில்லா வியாதியினால் நற்பொருளும் சேதம், நன்றான வீடு முதல் நிதி போமே என்று பாடலை கூறியுள்ளார். இந்த புதன் திசை ராகபுத்தி, ஏற்கனவே ராகு திசையில் புதன் புத்தி சொல்லியிருந்தோம். அதுபோல இந்த புதன் திசை ராகுபுத்தி என்பது சற்று ஏற்ற இறக்கங்களை தரும் பலன்களாகவே காணப்படுகிறது. இதில் புதன் திசை ராகுபுத்தி என்பது எழுத்தாளர்களுக்கும் சினிமா துறையில் உள்ளவர்களுக்கும் புகைப்படத் துறையில் உள்ளவர்களுக்கும் புதிய முத்திரை பதிக்கும் காலமாக அமைந்து விடுகிறது என்பதும் நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த புதன் என்பவனும் வித்தைக்கு சொந்தக்காரன், புத்திக்கு சொந்தக்காரன். ராகு என்பது வினோதமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரன். இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேரும் பட்சத்தில் இவர்களுக்கு லக்கினத்துக்கு திரிகோணாதிபதியினுடைய சம்பந்தம் இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு சென்று விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் எடிட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு இது மிகப்பெரிய யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்து விடுகிறது என்பது காண முடிகிறது. அதற்கு அடுத்தது இந்த புதன் திசையில் ராகுபுத்தி என்பது குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கு உகந்த தசாபுத்தி காலங்கள் இல்லையே ஒழிய பொருளாதாரத்திற்கும் செல்வாக்கிற்கும் ஏற்றதொரு காலமாகவே அமைந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இந்த புதன் திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் புதன் புத்தி எந்த ஒரு மனிதனுக்காக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் இயல்பு வாழ்க்கையை விட்டு மற்றொரு பரிணாமத்திற்கு போவதற்குரிய வாய்ப்புகளை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு, புதன் திசையில் குருபுத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது.
போமென்ற புதன் திசையில் வியாழ புத்தி புகழுள்ள மாதமது இருபத்தி ஏழு நாமென்ற நாளதுவும் ஆறாறாகும் நன்றாக வதன் பலனை நவிழக்கேழு நாமென்ற சத்துருவும் நோய் பயமும் போகும் சகல சம்பத்தோ சம்பத்துண்டாகும் தரணியில் வாழ்வான் தோ யோகமென்ற யோகமது கைக்குள் சிக்கும் யோகமாம் புத்திரனும் அதில் உண்டாகும் என்று பாடலை முடித்துள்ளார். இந்த பாடல் ஓரளவு ஒத்துப்போகிறது. காரணம் என்னவென்றால், இந்த புதனும் குருவும் ஒருத்தருக்கொருத்தர் கேந்திராதிபதிகள் என்பது சொல்லக்கூடிய தகவல். ஆக இந்த புதனும் குருவும் சேரும் பட்சத்தில் அல்லது இவர்கள் அவர்களுடைய சொந்த வீட்டில் இருக்கும் பட்சத்தில், ஒரு லக்கணத்திற்கு கேந்திரமாக அந்த வீடு அமையும் பட்சத்தில் கேந்திராதிபத்திய தோஷத்தை உண்டு பண்ணி தருகிறது. இந்த கேந்திராதிபத்திய தோஷம் ஒன்று உடல்நலத்தில் கை வைத்து விடுகிறது அல்லது பொது வாழ்க்கையில் உள்ள கௌரவத்திற்கு பங்கத்தை அள்ளித்தருவதாக இருக்கிறது. மற்றபடி பொருளாதாரம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயம் மற்றும் எதிரிகளை தங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வது, கடனை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வது அல்லது வழக்குகளை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளி மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை உண்டு பண்ணி தருகிறது. இந்த சமயத்தில் திருமணமாகி புதுமண தம்பதிகளுக்கு புது கரு உண்டாவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தருகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த புதன் திசையில் குருபுத்தி என்பது சற்று யோகமானதாகவே கருதப்படுகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகவலாகவே இருக்கிறது. அதற்கடுத்தது இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது புதன் திசையில் சனி புத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாரப்பா புதன் திசையில் சனியின் புத்தி பாலான மாதமது முப்பத்தி ரெண்டு சேரப்பா நாலதும் ஒன்பதாகும் செலுத்துகின்ற பலனதுவே செப்பக்கேழு வீரப்பா சத்துருவாள் சூனியமுண்டாம் விதியுள்ள விதியில்லா நோய் போலே விதங்கேடு பண்ணும் மாரப்பா மனைவியரும் புத்திரர்தானும் மரணமாம் உன்னுடலும் மரணமாமே என்று கூறியுள்ளார். இந்த பாடல் புதன் சனி ஒருவருக்கொருவர் நட்பு கிரகம். இந்த இரண்டு கிரகங்களுக்கும் பகையான கிரகங்களின் லக்கணங்கள் அமையும் பொழுது இந்த பாடலில் சொல்லிய நிறைய விஷயங்கள் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. குறிப்பாக மேச லக்கணத்துக்காரர்களுக்கு மூன்று ஆறுக்குரிய புதனுடைய திசை பத்து பதினொன்றுக்குரிய சனியனுடைய புத்தி. இது லக்னாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கும் பட்சத்தில் இந்த புதன் திசையில் சனி புத்தி, சனி திசையில் புதன் புத்தி. இவர் சொல்லியுள்ள சூன்யம் வைப்பது, மதிமுக்கால் மந்திரங்கால் வேலை, செய்வினை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போன்ற விஷயங்கள் ஈஸியாக அல்லது சுலபமாக வீட்டுக்குள் வந்து வீட்டில் இருப்பவர்களினுடைய நிம்மதியை கெடுத்து விடுகிறது என்பது காண முடிகிறது. இந்த தசாபுத்திகள் நடக்கும் காலம் மேச லக்கணத்துக்காரர்களுக்கும் விருச்சிக லக்கணத்துக்காகவும் விருச்சிக லக்கணத்துக்காரர்களுக்கும் ஒன்று வீட்டை விட்டு வெளியேறுதல் அல்லது கடனுக்கு பயந்து கொண்டு தற்கொலை செய்து கொள்ள போன்ற நிகழ்வுகளை அள்ளித்தந்து விடுகிறது என்பது நிதர்சனமாக அறியக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. ஆக இந்த புதன் திசை சனி புத்தி என்பது அவ்வளவு சிறப்பாக இல்லை என்றே கருதப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த புதனும் சனியும் ஒரு சேர அமைந்து உள்ள கிரக அமைப்பை கொண்ட ஜாதகர்கள் அலியாகவோ தைரியமில்லாதவர்களாகவோ அல்லது வீரிய பற்றாக்குறை உள்ளவர்களாகவோ அல்லது விந்தணுக்களில் உயிரணுக்கள் குறைவாக இருப்பதையோ நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த பாடலில் சரியில்லாத தீய பலன்களை சுட்டிக்காட்டியுள்ளது நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றே. அடுத்து பாடல் எண் இருநூற்றி அறுபது. கேது திசை சார்ந்த பலன்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. ஆமென்ற கேது திசை வருஷம் ஏழு, அதனுடைய புத்தினால் நூற்றி நாற்பத்தி ஏழு, போமென்ற அதன் பலனை புகழக்கேழு, புகழான அரசர் படை ஆயுதத்தால் பேடை, தாமென்ற சத்துருவால் வியாதி காணும், தனச்சேதம் உடல் சேதம் தானே உண்டாம், நாமென்ற நகரத்தில் சூன்யங்கள் உண்டாம், நாடெல்லாம் தீதாகும், நன்மை இல்லா பகையே என்று பாடலை முடித்துள்ளார். கேது திசை ஏழு வருடம். இந்த கேது திசையில் கேது புத்தி நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள். இந்த நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாட்களில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பகை சார்ந்த விஷயங்கள், ஆயுதத்தால் பீடை, நோய் நொடி, சட்டம் சார்ந்த விஷயங்கள் அல்லது நீண்ட நாட்களாக ஒரு தவறு செய்து கொண்டு வந்திருக்க மனிதர்கள் இந்த காலகட்டத்தில் சட்டத்துக்கும் தண்டனைக்கும் உள்ளாகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இவர்களே இதே அமைப்பு உள்ளவர்கள், கேது திசை உள்ளவர்கள் மிகப்பெரிய யோகத்தை ஒரு சில மனிதர்கள் பெற்றிருக்கிறார்கள். காரணம் என்ற என்ன என்ற நோக்கத்தில் உற்று கவனிக்கும் பொழுது அவர்கள் இந்த கேதுவனுடைய காரகத்துவ காரகத்துவத்தை எடுத்து மிகப்பெரிய யோகத்தை பெற்றிருக்கிறார்கள். அப்படி பெற்றவர்கள் சட்டம் சார்ந்த விஷயத்தில், காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில், மருத்துவம் சார்ந்த விஷயத்தில், குறிப்பாக மருந்து கடைகள் வைத்திருப்பவர்கள், இது களைக்கொல்லி ஆக்ரோ சர்வீஸ் சம்பந்தப்பட்டதும் மனிதனுக்கு உதவும் மருத்துவ மருந்துகள் விற்பனையில் மிகப்பெரிய யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் பார்த்திருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் ஒத்து வருகிறது. பாருங்கள் நண்பர்களே. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.